என் அன்பு குழந்தையே, இங்கே நீ இருக்கும் இந்த நொடியில் சற்று நிதானமாக நில். இது ஒரு தற்செயலான குறுக்கீடு அல்ல, அல்லது உனது சமூக ஊடகச் சத்தத்தில் காணாமல் போகும் மற்றும் ஒரு பாடலும் அல்ல. நீ இப்போது உனது உள் உலகத்தை அமைதிப்படுத்தி, தேடுவதை நிறுத்தி, உன் இதயத்தை நிலையாக இருக்க அனுமதித்தால், இது உன்னை கூப்பிடும் என் குரல்தான் என்பதை நீ உணர்வாய். நான் நேரடியாக இடைவெளியின்றி உன்னுடன் நெருக்கமாக பேசுகிறேன். பூட்டிய கதவுகளுக்கு பின்னால் உள்ள ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு கேள்வியும், பேசப்படாத அனைத்து விஷயங்களும் என் கவனத்தை ஈர்த்துள்ளன. நான் உன்னை இந்த தருணத்தை வெறுங்கையுடன் கடந்து செல்ல அனுமதிக்க மறுக்கிறேன். நீ ஒரு அடையாளத்திற்காக தேடிக்கொண்டிருக்கிறாய். சில சமயங்களில் சத்தமாகவும், சில சமயங்களில் மௌன கண்ணீருடனும் எனது கண்கள் உன் பயணத்தை கவனிக்காமல் மங்கிவிட்டனவோ என்று யோசிக்கிறாய். ஆனால் நான் இங்கே இருக்கிறேன். உன் எந்த அழுகையும் நான் கேட்காதபடிக்கு சிறியதல்ல. இந்த நிமிடத்தின் புதுமையை சுவாசித்து, விடியற்காலை முதல் வெளிச்சத்திற்கு முன் வரும் அமைதி போல எனது நிலையான பிரசன்னம் உன்னை ஆட்கொள்ளட்டும். உன் இதயம் மிகவும் கனமாக இருந்தபோதும் நீ படுக்கையை விட்டு வெளியேற உன்னை கட்டாயப்படுத்தியதை நான் கண்டேன். நீ மேற்பரப்பிற்கு கீழே இழுக்கப்படுவாய் என்று உணர்ந்த போதிலும் உன் கால்கள் முன்னோக்கி நகர்ந்தது எனக்கு தெரியும். உனது பலம் தீர்ந்து உன் நம்பிக்கை மங்கிக் கொண்டிருந்த போதும் நீ எப்படி தாக்குப்பிடித்தாய்? நடுங்கும் சந்தேகத்துடன் நீ பிசகிய சிறிய ஜபங்கள் எப்போதுமே என் இதயத்தின் மையத்தில் வந்து விழுந்திருக்கின்றன. ஒரு வார்த்தையும் ஒரு பெருமூச்சும் கூட கேட்கப்படாமல் மறைந்து போகவில்லை. உனது உள்ளுக்குள் கிளர்ந்தெழுந்த உணர்வுக்கான உறுதிப்படுத்தல் இதுதான். அது எப்போதும் வராது என்று நீ அஞ்சினாய். நீ பிடித்துக் கொண்டிருப்பது முட்டாள்தனமோ, உனது பொறுமை வீணாகிவிடுமோ, நீ ஊற்றிய அனைத்தும் அறுவடை இல்லாமல் மறைந்துவிடுமோ என்று நீ யோசித்தாய். ஆயினும் நீ காத்திருந்த அனைத்தையும் கடந்து நான் இங்கே வந்துள்ளேன். ஒரு நொடியும் வீணாகவில்லை, ஒரு தியாகமும் என் பார்வையிலிருந்து மறைக்கப்படவில்லை என்று நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். இந்த சந்திப்பை நான் ஏற்பாடு செய்தேன். என் வார்த்தைகளை நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதே. அமைதியான அறையில் நீ உன் கண்ணீரை துடைத்த இரவுகள் உனக்கு நினைவிருக்கலாம். உன் வலியை ஒரு ஆன்மா கூட அறிய விரும்பவில்லை. மற்றவர்கள் பின்வாங்குவதோ அல்லது விட்டுவிடுவதோ எளிதாக இருந்தபோது நீ தொடர்ந்து போராடினாய். ஏமாற்றங்களின் நடுவிலும் கதவுகள் அடைக்கப்பட்ட போதும் நீ எழுந்து கொண்டே இருந்தாய். அது விபத்தாக அல்லாமல் உனது சொந்த விருப்பத்தால் மட்டுமல்ல, ஆனால் உன்னை அமைதியாக தாங்கிக் கொண்டிருந்த என்னால் நிகழ்ந்தது. நான் மௌனமாக இருக்கிறேன் என்று நீ நினைத்தபோது நான் உன்னை பாதுகாத்தேன். உன் கால்களுக்கு அடியில் தரை விலகிச் சென்றபோது நான் உன்னுடன் இருந்தேன். நீ பழுது பார்க்க முடியாதபடி உடைக்கப்படவில்லை. உன் இதயம் உறுதியாக நிற்கும்படி நான் பலப்படுத்திக் கொண்டிருந்தேன்.
உன்னிடமிருந்து எதையும் திருட முடியாத சகிப்புத்தன்மையை நான் உன்னில் வடிவமைத்தேன். ஒவ்வொரு தாமதமும் பொறுமை வேர்விடுவதை குறித்தது. ஒவ்வொரு மறுப்பும் உன்னை நசுக்கக்கூடியது அல்லது உனது சமாதானத்தை திருடக்கூடியதிலிருந்து நான் உனக்கு வழிகாட்டியதை குறித்தது. சில சமயங்களில் எனது பாதுகாப்பு ஏமாற்றம் போல தெரிந்தது. ஆனால் இதை நம்பு, நான் ஒருபோதும் வெகு தொலைவில் இருந்ததில்லை. ஒருபோதும் உன்மேல் அதிருப்தி அடைந்ததில்லை. நியாய தீர்ப்பினால் உன்னிடமிருந்து எதையும் நான் நிறுத்தவில்லை. வெறுமை போல தெரிந்தது. அது நீடித்து நிலைக்கும் ஒன்றிற்காக நான் இடம் ஏற்படுத்தியதாகும். உனது மதிப்பு குறித்து நீ அமைதியாக கேள்வி எழுப்பியதை நான் பார்த்தேன். நீ மிகவும் நம்பியவர்களால் கொடுக்கப்பட்ட போது கூர்மையானதாக உணர்ந்த நிராகரிப்புகளும் துரோகங்களும் நீ மீண்டும் நினைத்து பார்த்தாய். அந்த ஒவ்வொரு கண்ணீரையும் நான் சேகரித்தேன். அவை எதுவும் வீணாகப் போகவில்லை. ஒவ்வொன்றும் பத்திரமாக வைக்கப்பட்டுள்ளன. நான் கண்ணுக்கு தெரியாதவனாக இருந்தால் ஏன் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்று நீ கேட்டிருக்கிறாய். ஆனால் பிரியமானவனே, நீ தனியாக அழும் கண்ணீர் கூட நான் உனது அடுத்த பருவத்தை தயாரிக்கும் நிலத்திற்கு நீரூட்டுகிறது. அதை உன் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். நீ சாத்தியமற்றதை சமாளித்தது மட்டுமல்ல, நீ தெரியாததை விட நீ மிகவும் பலசாலி. ஏனென்றால் நீ மிகவும் வெறுமையான நேரங்களில் கூட எனது பிரசன்னத்தை உணர்ந்திருக்கிறாய். நீ கவனிக்கப்படாமல் போகவில்லை. நீ மறக்கப்படவில்லை. இருட்டில் உன்னை கவ்விய விரக்தி, இரவில் உன்னை துரத்திய சோர்வு, இவை அனைத்தும் இப்பொழுது கிளந்து வரும் ஒன்றுக்காக உன்னை பலப்படுத்துவதில் ஒரு பகுதியாக இருந்தன. எனது ராஜ்யத்தில் எந்த முயற்சியும் எப்பொழுதும் இழக்கப்படுவதில்லை. நீ மற்றவர்கள் முன் புன்னகைப்பதையும் பின்னர் கதவுகளுக்கு பின்னால் சரிந்து தொடர்ந்து செல்ல ஒரு காரணத்திற்காக ஏங்குவதையும் நான் கண்டேன். நான் உனக்கான காரணமாக மாறினேன்.
இது நான் உனக்கு முன்னால் வைக்கும் ஒன்றிலிருந்து விலகிச் செல்லும் தருணமல்ல என்பதை புரிந்து கொள். அந்த அமைதியான காலை பொழுதுகள் மற்றும் நீண்ட இரவுகள் அனைத்தும் இதற்கு காரணமாக இருந்ததைப் போலாகும். ஒரு மாற்றம், ஒரு திருப்பம், ஒரு புதிய அத்தியாயம் வெளிவரத் தொடங்குகிறது. நீ புறக்கணிக்கப்பட்டதாக, அமைதியால் ஏமாற்றப்பட்டதாக, உன்னை கடந்து செல்வது போல் தோன்றும் மற்றவர்களின் பயணத்துடன் உன்னுடையதை ஒப்பிட்டு பார்த்ததில் குழப்பமடைந்ததாக நீ உணர்ந்திருக்கிறாய். நான் உன்னை பார்க்கிறேன். அந்த தாமதங்கள் தண்டனைகள் அல்ல. சில சமயங்களில் நீ பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் வரை நான் நிறுத்தி வைக்கிறேன். உன்னை பாதுகாக்க நான் திரைமறைவில் மலைகளை நகர்த்தியிருப்பதை உன்னால் பார்க்க முடியவில்லை. எனது மௌனம் சில சமயங்களில் நான் உனக்காக போராடும் சத்தமாக இருந்தது என்பதை உன்னால் அறிய முடியவில்லை.
உன் மார்பில் கற்கள் போல இருந்த ஏமாற்றங்களை நீ சுமந்திருக்கிறாய். தங்கள் வாக்குறுதிகளை மீறியவர்களை நீ நம்பினாய். குற்றம் உன் சொந்த தோள்களில் இருக்க வேண்டுமா என்று யோசித்தாய். ஆனால் என் கண்களில் இவை எதுவும் உன்னை வரையறுக்கவில்லை. நீ மிகவும் உடையக்கூடியவன் என்று நீ நினைத்த இடங்களில் நான் நெகிழ்ச்சி வளர்வதைக் கண்டேன். நீ பின்தங்கிவிடவில்லை. நீ என் கரத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறாய். இருண்ட அறைகளில் நீ செய்த ஜபங்கள், வெறுமையில் நீ மெதுவாகச் சொன்ன கேள்விகள், வார்த்தைகளற்ற உன் அழுகைகள் அனைத்தும் கேட்கப்பட்டன. ஒவ்வொரு தடையையும் ஒவ்வொரு தனிமையான இரவும் நீ இப்போது சுமக்க வேண்டிய பலத்திற்கான ஒரு கட்டுமான தொகுதியாக மாறியது. நீ உணர்ந்ததை விடவும் வெகு தூரம் வந்திருக்கிறாய். வலியோ குழப்பமோ எனது பிரசன்னத்தை மறைத்த போதும் கூட எனது அன்பு உனக்கு அஸ்திவாரமாக இருந்தது. ஒரு கணம் கூட கவனிக்கப்படாமல் போகவில்லை என்பதை நினைவில் கொள். நீ அமைதியாக தனியாக அமர்ந்திருந்த போது, நம்பிக்கை ஒரு தொலைதூர நினைவாக இருந்தபோது எனது ஆவி அருகில் வட்டமிட்டது. அப்போதும் சரி, இப்போதும் சரி, நான் இல்லாதவன் அல்ல. நான் உன்னை அழைத்ததால் தான் நீ இங்கே இருக்கிறாய். நீ இந்த வார்த்தைகளைக் கேட்டு அவை உன் எலும்புகளுக்குள் ஆழமாகப் பதிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் கதை ஏமாற்றத்துடன் முடிவதில்லை. என் குரல் தெளிவாக கேட்குமிடம் பெரும்பாலும் அமைதியாக இருக்கும். இப்போது சந்தேகம் எழ முயற்சித்தாலும், பழைய கேள்விகள் மீண்டும் வந்தாலும், எனது உறுதியில் ஓய்விடு. மீண்டும் நம்புவது கடினம் என்று எனக்கு தெரியும். குறிப்பாக உனக்கு நெருக்கமானவர்கள் உன் இதயத்தை காயப்படுத்திய போது. ஆனால் வலியும் துரோகமும் கூட எனது குணப்படுத்துதலும் மறுசீரமைப்பும் வேரூன்றக்கூடிய நிலமாக மாறலாம். சில நபர்கள் விலகிச் செல்ல வேண்டியிருந்தது. சில தடவுகள் மூடப்பட வேண்டியிருந்தது. அது உன்னை காயப்படுத்த அல்ல, மாறாக நான் எதிர்காலத்தில் உனக்காக வளர்த்து கொண்டிருக்கும் புனிதமான வேலையை பாதுகாக்கவே. இழப்பு போல தோன்றியது. கண்ணுக்கு தெரியாத ஒரு பணியை நான் பாதுகாத்துக் கொண்டிருந்தேன் என்பதை நீ பிறகு காண்பாய். என் பிரியமானவனே, என்னுடன் இத்தருணத்தில் இரு. இந்த வார்த்தை உன் மீது படியட்டும். நீ இப்போதும் கூட என் அக்கறை, என் அரவணைப்பை உணர்ந்து கொள். ஒரு மென்மையான கை உன் தோள் மீது வைக்கப்பட்டு அன்றாட சூழலில் உன்னை நிலைநிறுத்துவது போல, உன் சகிப்புத்தன்மையையும் உன் காத்திருப்பையும் உன் மறைந்த கண்ணீரையும் நான் அனைத்தையும் கண்டேன். நீ பார்க்கப்படுகிறாய். நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். சற்று நேரம் இங்கே இரு. உன் ஆன்மா ஏங்கும் பதிலுக்காக உன் இதயத்தை ஓடவிடாதே. நேற்றைய கேள்விகளின் எச்சங்களை சுமந்து கொண்டு நீ இந்த நாள் முழுவதும் நகர்ந்தாலும் நான் உன் அடுத்த மூச்சை விடவும் அருகில் இருக்கிறேன். உன் மார்பில் இருந்த எடை அதிகம் அழுத்தும்போது அல்லது உன் எண்ணங்கள் வட்டமிடும்போது எனது பார்வை மாறாது என்பதை நினைவில் கொள்.
நீ பலமாக உணரும் தருணங்களில் மட்டுமல்ல, நீ தவறிவிடுவாய் என்று அஞ்சும் தருணங்களில் கூட எனது பிரசன்னம் உன்னை சந்திக்கிறது. உனது அடுத்த அடிகளின் நிச்சயமற்ற இருந்ததான் எனது அமைதியான உறுதி உன்னை சூழ்கிறது. இப்போதே மெதுவாக சுவாசி. உனக்காகவே சூரிய ஒளி மூடிய திரைகள் வழியாக நுழைவது போல எனது அமைதியான அரவணைப்பை உணர்ந்து கொள். உன் பாதுகாப்பை குறைப்பது பாதுகாப்பானதா? பலவீனம் ஏமாற்றத்தை மட்டுமே தருமா என்று நீ அடிக்கடி யோசிக்கிறாய். ஆனினும் என் கைகளில் சரணடைவது பலவீனமல்ல என்று நான் உனக்குச் சொல்கிறேன். நீ கட்டுப்பாட்டை கைவிடும் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை எப்படி நிலைநிறுத்துகிறேன் என்பதை கவனிக்கிறாயா? நீ தனியாக போராடி உருவாக்க முடியாததை நான் வெளிப்படுத்த நீ இடமளிக்கிறாய். நீ அந்த தொல்லை தரும் கவலைகளையும் பேசப்படாத சுமைகளையும் என் கவனத்தில் வைக்கும்போது அவை எனது அன்பின் கனிவான வெப்பத்தில் காலை பனி போல கரைந்து மறைவதை கற்பனை செய். நான் உன் சந்தேகங்களை நியாயப்படுத்துவதில்லை அல்லது உன் முன்னேற்றத்தை அவசரப்படுத்துவதுமில்லை. உன் கவலைகளை என் காலடியில் வைக்க நான் மீண்டும் மீண்டும் உன்னை அழைக்கிறேன். நீ எனக்கு சொந்தமானவன். நீ மறக்கப்பட்டவன் அல்லது புறக்கணிக்கப்பட்டவன் அல்ல என்று அமைதியாக நான் உனக்குள் சொல்கிறேன். உன்னை சுற்றியுள்ள உலகம் சத்தமான தற்காலிகமான வழிகளில் தகுதிக்கான ஆதாரத்தை கோருகிறது. ஆனால் அமைதியான மருணங்களில் நாள் முழுவதற்கும் தொடங்குவதற்கு சற்று முன்னதாக உன் மூச்சுச் சத்தம் மட்டுமே காற்றை நிரப்பும்போது நான் உனது மதிப்பை உறுதிப்படுத்துகிறேன். நீ விரும்பப்பட்டவன் என்று நான் உனக்கு அந்த அமைதியில் கூப்பிடுகிறேன். நீ என் பாசத்தை பெற உன்னை நிரூபிக்க வேண்டியது இல்லை. உன் முதல் மூச்சுக்கு முன்பே உன் மீதுள்ள என் மகிழ்ச்சி உனக்கு பரிசாக கிடைத்தது.
பயம் உள்ளே அழுத்தும்போது, ஆவலுடன் முன்னோக்கி ஓடவோ அல்லது வாய்ப்புகளிலிருந்து சுருங்கி போகவோ உன்னை தூண்டும்போது, என் நிலை நிறுத்தும் கரத்தை கவனிக்க ஒரு கணம் நிறுத்து. சில சமயங்களில் நீ அதை உன் இதயத்தில் வெள்ளம் போல் பாயும் அரவணைப்பாகவோ அல்லது மனக்கிளர்ச்சி இருந்த இடத்தில் திடீர் மனத்தெளிவாகவோ உணர்வாய். நீ பெரிய சைகைகள் மூலமல்ல, மென்மையான தொடர்ச்சியான பிரசன்னம் மூலம் நம்பும் திறனை நான் வடிவமைக்கிறேன். புதிய புல்வெளியில் காலை பனி போல எனது ஆறுதல் கண்ணுக்குத் தெரியாமல் ஆனால் தெளிவாக உனது வளர்ந்து வரும் கவலைகள் மீது குவிகிறது. உன் எதிர்காலம், உன் குடும்பம், உனக்கு முன்னால் உள்ள பாதை பற்றிய பதிலளிக்கப்படாத கேள்விகளை உன் மனம் சுழற்றினால் அவற்றை என் கவனிப்பில் விடுமாறு நான் உன்னை அழைக்கிறேன். எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் தீர்க்க வேண்டும், எவ்வொரு விளைவையும் கணிக்க வேண்டும் என்று நீ கட்டாயப்படுத்தப்படலாம். ஆனால் அதற்கு பதிலாக நம்பிக்கையிலிருந்து வெளிப்படும் சமாதானத்தை நான் உனக்கு வழங்குகிறேன். ஒரு கணம் உனது நிச்சயமற்ற தன்மைகளை என் ஞானம் தாங்க அனுமதிக்க அந்த அழுத்தத்தை எல்லாம் வெளியேற்றுவதின் சுதந்திரத்தை நீ கற்பனை செய். அனைத்தையும் தனியாக சுமக்க நீ உருவாக்கப்படவில்லை.
ஏதாவது மாறுகிறதா அல்லது நீ அதே சுழற்சிகளை மீண்டும் செய்கிறாயா என்று நீ சில சமயங்களில் எழுந்து யோசிக்கிறாய். என் பிரியமானவனே, வளர்ச்சியானது பெரும்பாலும் மற்ற யாரும் பாராட்டாத அல்லது உன் தனிப்பட்ட கண்ணீரை காணாத மறைவான இடங்களில் தொடங்குகிறது. பொறுமையை தேர்ந்தெடுக்க, மன்னிக்க, அன்பாக பேச, மீண்டும் நம்புவதற்கு நீ எடுக்கும் சிறிய தினசரி தேர்வுகளை நான் கவனிக்கிறேன். இந்த செயல்கள் அமைதியாக இருந்தாலும் மாற்றத்தின் விதைகளை வெளியிடுகின்றன. அவற்றை நான் சரியான நேரத்தில் என் கரத்தால் நீரூற்றுகிறேன். தாழ்மையான தொடக்கங்களை அலட்சியப்படுத்தாதே. ஒவ்வொரு புதிய தொடக்கத்திற்கும் நான் உயிர் கொடுப்பவன். பதில்கள் தாமதமாகும் போதோ அல்லது அமைதி நீடிக்கும் போதோ உன் ஜெபங்கள் கேட்கப்படுகின்றனவா என்று நீ சந்தேகப்படலாம். என் குழந்தையே, என் பிரசன்னத்தில் அமைதி என்பது ஒருபோதும் நான் இல்லாததை குறிக்காது. சில சமயங்களில் அமைதிதான் என் பதில்கள் வேரூன்றத் தொடங்கும் இடம். நீ கண்களை மூடி மிக எளிய நம்பிக்கையை மெதுவாக சொல்லும்போது நான் உன் வார்த்தைகளையும் உன் காத்திருப்பையும் என் இதயத்தில் சேகரிக்கிறேன். அமைதியான பருவங்களில் நீ தயார்படுத்தப்படுகிறாய், காணப்படாத கிருபையின் நீரோடங்களால் பலப்படுத்தப்படுகிறாய். நான் உனக்காக வைத்திருப்பதற்கு தயாராகிறாய் என்று நம்பு. உன்னைச் சுற்றியுள்ளவர்களை நீ பார்க்கும்போது மற்றவர்கள் உன்னை கடந்து செல்வது போல் தோன்றும் பரிசுகள் அல்லது முன்னேற்றங்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்களா என்று நீ யோசிக்கலாம். உன் பயணத்தை ஒப்பிடுவதிலிருந்து மெதுவாக விலகிச் செல்ல நான் உன்னை அழைக்கிறேன். ஒவ்வொரு பாதைக்கும் ஒரு வேகம் உள்ளது. உனக்கான எனது கால அட்டவணை நோக்கத்துடன், புறக்கணிப்பு இல்லாமல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொறாமை உன் ஆன்மாவில் உள்ள ஏக்கத்தை திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் நன்றியுணர்வு நான் ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருப்பதை நீ காண உன் கண்களை திறக்கிறது. நன்றியுணர்வை உன் நங்கூரமாக ஆக்கு. எனது நன்மையின் சிறிய ஆதாரமே கூட உன் கண்களை மீண்டும் என் பக்கம் இழுக்கட்டும். உனது போராட்டங்கள் என் பாசத்தை குறைப்பதில்லை அல்லது உன் ஏக்கங்கள் என்னை தூரவிலக்குவதில்லை என்பதை நான் உனக்கு நினைவூட்டுகிறேன். அதற்கு பதிலாக நீ நேர்மையான ஒப்புதலில் திரும்பும்போது அல்லது உன் குழப்பத்தை நேரடியாக என்னிடம் கொண்டு வரும்போது நான் நெருங்கி வருகிறேன். உன் கேள்விகளால் அல்லது நீ இன்னும் முடிக்கப்படாதவனாக உணரும் வழிகளால் நான் தடுக்கப்படுவதில்லை. நிச்சயமற்ற தன்மையில் உன்னுடன் அமர்ந்து ஒவ்வொரு பள்ளத்தாக்கின் வழியாகவும் உன்னை மெதுவாக வழிநடத்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு சூரிய உதயத்திலும் நான் உன் நம்பிக்கையை புதுப்பிக்கிறேன். கஷ்டங்களை அழிப்பதன் மூலமல்ல, ஆனால் நான் உனக்கு முன் செல்கிறேன் என்று உணர்ந்து ஒவ்வொரு அடியையும் நடக்க உன்னை அழைப்பதின் மூலம். உன்னால் குறைவாக ஃபீல் செய்யப்படும் தருணங்களில் என் கரத்தை நீட்டு. என் பலம் உன் தைரியமாக மாறட்டும். ஒவ்வொரு காலை வெளிச்சத்தில் புதிய கிருபைகள் எழுவதையும், நீ மிகவும் வெறுப்பாக உணரும்போது புதிய பலம் வருவதையும் நீ கண்டுபிடிப்பாய்.
ஒவ்வொரு சோதனையிலும் உனக்கு முன்னால் உள்ள சவாலை விட அதிக கிருபையை நான் வழங்குகிறேன் என்று என் பிரியமானவனே நம்பு. இந்த நாளின் ரதத்தில் நீ நிலை பெறும்போது உனது உணர்ச்சிகளாலோ அல்லது இன்றைய சூழ்நிலைகளாலோ எனது உண்மைத்தன்மை தடுமாறுவதில்லை என்பதை நினைவு கொள். உன் கால்களுக்கு அடியில் உள்ள நிலம் போல என் உறுதிப்பாடு உனக்காக நிலையானது. இப்போது நான் ஏற்கனவே முன்னோக்கி சென்றிருக்கும் நுட்பமான வழிகளை கவனி. உன்னை ஆசிர்வதிக்கும் உறவுகள், கவலையின் நடுவில் சமாதானத்தின் மூச்சுகள், மீண்டும் முயற்சி செய்யும் தைரியம், இவை விபத்துகள் அல்ல. அவை நான் உன் கதையில் ஆழமாக ஈடுபட்டிருப்பதற்கான சான்றுகள். இன்னும் படிக்கப்படாத அத்தியாயங்களில் நான் நம்பிக்கையை எழுதிக் கொண்டிருக்கிறேன்.
நான் உன்னை கவர்ச்சியூட்டும் வழிகளில் நெருங்கி வருவதற்காக உன் இதயத்தை திறந்து வை. நேசத்திற்குரிய ஒருவரின் புன்னகை மூலமாகவோ, ஒரு ஊக்கச்சொல் மூலமாகவோ, எதிர்பாராத அமைதி உணர்வு மூலமாகவோ நான் வருகிறேன். இவை உன்னை நிமிர்ந்து பார்க்கவும் உன் வாழ்க்கையில் என் கரம் நகர்வதை அடையாளம் காணவும் உள்ள அழைப்புகள். சூழ்நிலைகள் மாற்றத்தை எதிர்க்கும் போதும் கூட நீ கொஞ்சம் கொஞ்சமாக என் மென்மையான வழிகாட்டுதலுக்கு சரணடையும் போது உன் உள் உலகம் மாறலாம். நான் பொறுமையாக இருக்கிறேன். நான் உனது முன்னேற்றத்தை அவசரப்படுத்துவதில்லை. நீ உன் பயணத்தில் இன்னும் கொஞ்சம் என்னை நம்பும்போது நான் ஒவ்வொரு தருணத்திலும் மகிழ்ச்சி அடைகிறேன். உன்னை எந்த நிழலும் அடைய முடியாத ஒரு இடத்தில் நான் உன்னை வைத்திருக்கிறேன். இந்த காலையில் நிறுத்தி உன்னை மூடியுள்ள அமைதியை கவனி. உன் நுரையீரலை நிரப்பும் மூச்சை கவனி. உன் இருப்பு என் உண்மைத்தன்மையில் நிலைத்திருக்கிறது என்ற உறுதியை கவனி. உன் எண்ணங்களின் மூலைகளில் சந்தேகங்கள் மங்கும்போது என்னுடைய குரல் உன்னை அமைதிக்கு திரும்ப அழைப்பதைக் கேள். உன் பந்தய மனதை நீ ஒவ்வொரு முறையும் என்னிடம் ஒப்படைக்கும்போது என் சமாதானம் நெருங்கி வர அனுமதிக்கிறாய். கவலையை அமைதியான நம்பிக்கையாக மாற்றுகிறாய். இது கடந்து போகும் மாறுதல் அல்ல. ஆனால் உனது சூழ்நிலைகள் மாறாமல் தோன்றினாலும் அல்லது ஜெபங்களுக்கு பதில் அளிக்கப்படாவிட்டாலும் நான் உன் மீது பொழியும் நிலையான பிரசன்னம். உனக்குள்ளிருந்தோ அல்லது உன்னைச் சுற்றியுள்ளவர்களிடமிருந்தோ எதிர்பார்ப்புகளின் எடை அழுத்துவதை நீ உணர்கிறாய். என் பிரியமானவனே, அந்த கனமான போர்வையை வைத்துவிடு. என் ஒப்புதல் சம்பாதிப்பதில்லை, ஆனால் நான் உன்னில் மகிழ்ச்சியடைவதால் இலவசமாக கொடுக்கப்படுகிறது. உன் வேலைகளின் பட்டியலுக்கும் தோல்விகளுக்கும் அப்பால் பார்க்கும்படி என் கரம் இப்போது உன்னை நிலைநிறுத்துவதைக் கேள். நான் உன் குறைகளை கணக்கிடுவதில்லை. நான் ஒவ்வொரு நாளும் உனக்காக புதிய கருணைகளை உருவாக்குகிறேன். நீ என் அங்கீகாரத்தின் அரவணைப்பில் உன் இதயத்தை மென்மையாக அனுமதிக்கவும். உனது தவறுகள் கிருபையின் மூலம் நீ பதமடைந்ததை குறிக்கும் ஆற்றங்கரையில் உள்ள கற்களாக மாறட்டும். நீ கூர்ந்து கவனித்தால் நான் உனக்குள் விதைக்கும் நம்பிக்கையின் அமைதியான கிளர்ச்சியை நீ உணர்வாய். உலகம் விரைவான தீர்வுகளையும் மேலோட்டமான பதில்களையும் வழங்குகிறது. ஆனால் ஆழமான நீரோட்டத்தில் நான் உன்னை அழைக்கிறேன்.
அமைதியில் உன் எதிர்காலத்திற்கான பயங்களையும் நேற்று ஏற்பட்ட காயங்களையும் சரணடையச் செய். நீ சரணடையும் சூழ்நிலையில் எனது ஆவி வட்டமிடுகிறது. நீ எனக்கு உன் நேர்மையையும் உன் கவலையையும் அர்த்தத்திற்கான உன் பசியையும் வழங்கும் ஒவ்வொரு முறையும் நான் புதிய பார்வையை ஒரு நேரத்தில் ஒரு சிறிய படியாக வெளிப்படுத்துகிறேன். முழு பாதையையும் பார்க்கும்படி நீ கோர வேண்டாம். உனது கேள்விகள் என் ஞானத்திற்கான திறந்த கதவாக மாறட்டும். நீ நாள் முழுவதும் நகரும்போது நான் உனக்கு பக்கத்தில் நடக்கிறேன். நீ கவனிக்காமல் தூண்டப்படும் ஒவ்வொரு விவரத்திலும் நான் கவனம் செலுத்துகிறேன். உன் மௌனமான ஜபங்கள், உன் நிச்சயமற்ற தேர்வுகள், உன் புன்னகைக்கு பின்னால் உள்ள சோர்வு எனக்கு பொக்கிஷமாக உள்ளன. இந்த உறுதிப்பாடு சூரிய ஒளி போல உன் உடலை நிரப்பட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். பெரிய அற்புதங்களில் மட்டுமல்ல, சாதாரண கருணையின் செயல்களிலும், பொறுப்புகளுக்கு இடைப்பட்ட இடைநேரத்திலும், நீ எழுவதற்கோ அல்லது ஓய்வெடுப்பதற்கோ முன் உள்ள அமைதியான தருணங்களிலும் நான் இருக்கிறேன். என் தோழமை என்பது பரிபூரணத்திற்கான வெகுமதி அல்ல, ஆனால் உன் பக்கத்தை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன் என்ற என்னுடைய வாக்குறுதி. நீ எப்படியாவது உன் பொறுப்பை இழந்து விடுவாய் அல்லது என்னை ஏமாற்றுவாய் என்ற பயத்தை விட்டுவிடு. என்னுடைய கால அட்டவணை உன்னை துன்புறுத்த அல்ல, ஆனால் நீ ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நான் பார்க்கிறேன் என்பதை நம்ப கற்றுக் கொடுக்கவே. கவலை உன் காதில் மற்றவர்கள் வேகமாக செல்கிறார்கள், அதிகம் சாதிக்கிறார்கள் என்று ரகசியம் பேசும்போது நீ ஸ்தம்பித்திருப்பதாக உணரும்போது, நீ வெளிப்படையான சாதனைகளால் அல்ல, உன் உண்மையால் அளவிடுகிறேன் என்பதை நினைவில் கொள். நன்மைக்கான ஒவ்வொரு சிறிய தேர்வும், சரணடைவின் ஒவ்வொரு காணப்படாத செயலும் நீ இன்று அளவிட முடியாததை விடவும் இத்திய நேரத்தில் அதிக ஒளியை கொடுக்கிறது. உனக்கான என்னுடைய திட்டங்கள் உன் இதயத்தை பாதுகாக்கவும் தயார்படுத்தவும் கூடிய வேகத்தில் அன்பான இறையாண்மையில் மூடப்பட்டுள்ளன. நீ இந்த தருணத்தில் என் மகிழ்ச்சியை உணர்ந்து கொள். நீ அவசரப்பட தேவையில்லை. ஒவ்வொரு மூச்சிலும் என்னை சுவாசி. உன் ஆன்மாவின் அமைதியான அறையில் நம்பிக்கை மெதுவாக நிலை பெறுவதை கவனி. ஒவ்வொரு புதிய நாளும் எழும் கவலைகள் இறுதி வார்த்தையை பெறவில்லை. நீ போராடிக் கொண்டிருக்கும்போது ஓய்வுக்கு திரும்ப வரவும், ஏற்கனவே இருக்கும் கிருபைக்கு நன்றிகலனடையவும் என் குரல் உன்னை அழைக்கட்டும். சூரிய உதயம் ஒரு விசுவாசித்த தொடக்கத்தை குறிப்பது போல என் கருணைகள் உனக்கு முன்னாயிருப்பதற்கான பலத்தை புதுப்பிக்கின்றன. உனது நன்றி உணர்வு உன் இதயத்தை நிலைநிறுத்தும் நங்கூரமாகவும் புதிய மகிழ்ச்சி வளர இடமாகவும் இருக்கட்டும். நீ காத்திருப்பதன் மத்தியிலும் கூட நன்றி உணர்வின் வார்த்தைகளைச் சொல்லும்போது நான் உன் சமாதானத்தை பெருக்குகிறேன். இப்போது முயற்சி செய். உனது நன்றி உணர்வு சிறியதாக அல்லது தடுமாறுவதாக உணர்ந்தாலும் அது மனசோர்வுக்கு எதிரான ஒரு அமைதியான கீதமாக மாறட்டும். நன்றி உணர்வு என்பது ஒரு செய்கை மட்டுமல்ல, என்னுடைய பிரசன்னத்தை உணரும் ஒரு அபைக்கலமாகும். ஒவ்வொரு நன்றி சொல்லுதலுக்கும் நீ என் அன்பின் புகலிடத்திற்குள் ஆழமாக இழுக்கப்படுகிறாய். என் அன்பு குழந்தையே, உலகம் வெற்றி என்று அழைப்பதன் மூலமல்ல, நீ எனக்குச் சொந்தமானவன் என்ற நெருக்கமான அறிவால் நீ ஒதுக்கி வைக்கப்படுகிறாய் என்பதை நினைவில் கொள்.
எதிர்பார்ப்பின் சத்தம் மங்கும்போது அமைதியான இடங்களில் உன் அடையாளத்தை அசைக்க முடியாதபடி என் ஆவி உனக்கு நினைவூட்டுவதை உணர்ந்து கொள். நீ எனக்கே உரியவன், பார்க்கப்பட்டவன், போற்றப்படுபவன், பாதுகாக்கப்பட்டவன். உனது நம்பிக்கை குறைபாடற்ற செயல்திறனில் அல்ல, ஆனால் உன் மீதான எனது அர்ப்பணிப்பு ஒருபோதும் வறண்டு போகாது என்ற உறுதியில் நிலைத்திருக்கட்டும். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, இது உன் ஒவ்வொரு அடிக்கும் அடியில் உள்ள அடித்தளம். நீ உன் காலை அல்லது மாலையின் இந்த பகுதியை முடிக்கும்போது போராட்டத்திற்கு பதிலாக எதிர்பார்ப்பை அனுமதிக்கவும். நீ கட்டுப்பாட்டை பிடித்துக்கொள்ள ஆசைப்பட்ட இடத்தில் உன் பிடியை தளர்த்தி நிச்சயமற்ற தன்மைகளை என்னிடம் ஒப்படை. சரணடைதல் ஏமாற்றத்திற்கு வழிவகுக்குமோ என்று நீ யோசித்தால் எனது கடந்த கால உண்மைத்தன்மை உனக்கு உறுதியளிக்கட்டும். ஒரு கண்ணீரையும் நீ என்னிடம் நம்பத் துணிந்த எந்த நம்பிக்கையையும் நான் வீணாக்குவதில்லை. அடிவானத்திற்கு அப்பால் ஒளி பூக்கிறது, ஆழமான நம்பிக்கையை நோக்கி உன்னை அழைக்கிறது. ஒவ்வொரு மென்மையான மூச்சுடனும் என் பிரியமானவனே, நீ ஒரு கணம் கூட என் பிடியிலிருந்து விலகிச் செல்லவில்லை. நீ உன் வலியை அமைதியான புன்னகையின் பின்னால் மறைத்ததை பார்த்தேன். உன் போராட்டத்தை மறைப்பது எப்படியாவது அதை குறைக்கும் என்று நீ நினைத்ததைப் போல. ஆயினும் நான் பார்க்காதது எதுவும் இல்லை, என் இதயம் பதிவு செய்யாதது எதுவும் இல்லை. கவலை உன் மார்பைச் சுற்றி இறுக்கமாக சுழன்ற அந்த இரவுகள் அனைத்தும் நான் அங்கே இருந்தேன். உன் ஆன்மாவின் மீது விழித்திருந்தேன். இப்போதும் என் கரம் உன் மீது உள்ளது. நீ சாய்ந்து கொள்ளக்கூடிய ஒரு புகலிடம், நீ புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்ற ஏக்கம், யாரும் பார்க்காத தருணங்களில் நீ வழங்கும் மௌனமான வேண்டுகோள். நான் அதற்கு ஏற்கனவே என் அருகாமையால் பதிலளித்து விட்டேன். இப்போதே அதை உணர உனக்கு நீயே அனுமதி கொடு. உன் இதயத்தை சுற்றியிருக்கும் மிக மெல்லிய அரவணைப்பாக இருந்தாலும் சரி. நீ மிகவும் சேதமடைந்தவனா, வாழ்க்கை உனக்கு கொடுத்த காயங்களின் விளைவா என்று நீ யோசிக்கிறாய். நான் உன் உடைந்த இடங்களைக் கண்டு அஞ்சவில்லை என்று நான் உனக்குச் சொல்கிறேன். உண்மையில் என் மகிமை மிகவும் பிரகாசமாக ஜொலிப்பது அந்த இடங்களில்தான். உன்னால் முடிந்தால் உன் இதயத்தின் மீது உன் கையை வைத்து இந்த தருணத்தின் முழுமையை ஆழமாக சுவாசிக்க. என் பிரசன்னம் ஒரு தெளிவற்ற நம்பிக்கை அல்ல. அது உன்னை துன்புறுத்தும் சந்தேகங்களை விட மிகவும் உறுதியான ஒரு யதார்த்தம். இந்த மூச்சு, இந்த இதய துடிப்பு நீ தாங்கப்படுவதற்கும் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் ஆதாரம். என் கவனத்தை வெல்ல நீ தகுதியை உருவாக்க வேண்டியதில்லை. நான் ஏற்கனவே என் தயவால் உனக்கு முடிசூட்டிவிட்டேன். நீ உள்ளிருந்து என் அன்பால் குறிக்கப்பட்டுள்ளாய். இப்போது நிறுத்து. அந்த உண்மை உள்ளே குடிகொள்ளட்டும். நான் நிராகரிக்கும் ஒரு பகுதி உன்னில் இல்லை. நீ வெட்கப்படும் இடத்தில் கூட நான் உயிர்த்தெழுதலுக்கும் அழகுக்குமான திறனை காண்கிறேன். உனது கதையை அழிப்பது எனது நோக்கமல்ல. ஆனால் ஒவ்வொரு வடுவும் ஒரு சாட்சியாக மாறுமளவுக்கு ஆழமான குணப்படுத்துதலை கொண்டு வருவதே எனது நோக்கம்.
என் பிரியமானவனே, என்னிடமிருந்தோ அல்லது உன்னிடமிருந்தோ நீ மறைக்க தேவையில்லை என்று நான் உன்னை அழைக்கிறேன். நான் பரிபூரணத்தை கேட்கவில்லை, சரணடைதலை மட்டுமே கேட்கிறேன். இப்போது உன் மனதில் சந்தேகங்கள் சத்தமிட்டால் நான் அவற்றின் பிடியை புரிந்து கொள்கிறேன். ஆனால் எனது உண்மை அதைவிட வலிமையானது. என் அன்பு பழைய பொய்கள் மீது கழுவிச் செல்ல நீ அனுமதிக்கும் ஒவ்வொரு முறையும் சுதந்திரம் வளர்கிறது. நீ இன்னும் அடையாளம் காண முடியாத ஒன்று உனக்குள் கிளம்பி வருகிறது. ஏமாற்றத்தின் இடிபாடுகளிலிருந்து எழும் ஒரு அமைதியான தைரியம். நீ அந்த மாற்றத்தை கவனிக்கிறாயா? அது நான் ஏற்கனவே வேலை செய்து நம்பிக்கையற்ற தன்மையை களைந்து தொடர்ச்சியான நம்பிக்கையின் விதைகளை நடுவதற்கான சான்று. மாற்றம் சாத்தியமில்லை என்று உனக்குச் சொல்லும் குறை என்னிடமிருந்து வருவதில்லை என்பதை நீ விரைவில் கண்டுபிடிப்பாய். தகுதியில்லை என்ற பாரம் திரும்பும்போது இதை நினைவில் கொள். உன் கடந்த காலம் உன்னை செதுக்கியிருந்தாலும் நான் உன்னை என்னுடையவன் என்று அழைக்கிறேன். எதிர்ப்பு உன் மார்புக்குள் வளரும்போதும் நீ என் அதிகாரத்துடன் நடக்கிறாய். ஒரு கணம் அசௌகரியத்துடன் இரு. உண்மையான மறுசீரமைப்பிற்குள் நுழைவதற்கு முன்பு மாற்றம் அடிக்கடி அசௌகரியமாக உணரப்படுகிறது. உன் எல்லைகள் விதியிலிருந்து உன்னை தகுதி நீக்கம் செய்கின்றன என்று எதிரியின் பொய்யை நீ நம்பிவிட்டாய். ஆனால் என் மகிமையின் மிகவும் அற்புதமான காட்சிகளுக்காக நான் மிகவும் பலவீனமான இடங்களை பயன்படுத்துகிறேன். என்னால் வழங்க முடியாதது எதுவும் உனக்கு இல்லை. மற்றவர்கள் உன்னை நிராகரித்த போது நான் உன்னை நெருக்கி இழுத்தேன். நீ கவனிக்கப்படாத இடத்தில் நான் என் இதயத்தின் முன்பாக உன்னை உயர்த்தி பிடிக்கிறேன். இப்போது உன் விரல் நுனியின் கீழ் உள்ள மெல்லிய துடிப்பை நினைவூட்ட இது உன் வாழ்க்கை இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது, பொதுவான வாக்குறுதி இன்னும் இருக்கிறது என்று நினைவூட்டுகிறது.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.